Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோ சகில் குட்டியோட பர்த்டே விலாக் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு சகீமுக்கும் நிறைய விஷஸ் கொடுத்துருந்தீங்க. ஷகில் குட்டிக்கு கேட்கவே வேணாம், அவ்வளோ வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே என் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன் உங்களோட அன்பை வந்து அவ்வளோ ஷவர் பண்ணதுக்கு. இன்றைக்கி நானும் என்னோட சேர்ந்து என் வேலைகளும் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரமலான் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கும் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். பட் இன்றைக்கி வந்து நானும் என்னுடைய என் வீட்டு வேலைகளுங்கிற மாதிரி தான் விலாக் இருக்கும். ஸோ காலையில் எந்திரிக்கும் போதே வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் எந்திரிச்சேன். எப்போவுமே வந்துட்டு நாமளாக வெளியில் போகிறது வந்து நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். ஆனால் வாலண்ட்ரியாக இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வேலையே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஒரு வேலைக்காக வெளில போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமையும் பார்த்திங்களா? அப்போ வந்து செம்ம போரிங்காக இரிட்டேட்டிங்காக கிளம்பி போவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய மொபைல் எடுக்கும் போதே வந்துட்டு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ் ஒன்று இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே எனக்கு வந்து பயங்கர ஒரு ஷாக்காக இருந்துச்சு. அதோடு வந்துட்டு தூக்கமும் அதோட கலைஞ்சிடுச்சு. இதெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உருண்டு பார்த்தேன், பரண்டு பார்த்தேன், ஒன்றும் நடக்கிற பாடு இல்லை. சரி அப்படின்ட்டு எந்திரிச்சிட்டு சின்ன குட்டி மட்டும்தான் ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. பெரிய பிள்ளை வந்து லீவில் இருக்காங்க அவங்களுக்கு ஸ்டடீஸ்க்காக. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து லன்ச் வந்து சிம்பிளாக ஏதாவது லெமன் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு நமக்கும் சேர்த்தே பண்ணிடுவோம், இருக்கிற மூடுக்கு இன்னொரு முறை கிச்சனுக்கு வர மைண்ட் செட்டு கிடையாது அப்படின்ட்டு காலையிலேயே என்ன பண்ணிட்டேன், லெமன் ரைஸ் வச்சுட்டு அதோட உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன், ஆனால் நல்லாயிருக்கு. சில நேரம் உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது நமக்கு வந்து இந்த கேஸு பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ இன்றைக்கி ஒன்று புதுசாக ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. இனி அந்த ரெசிபி உங்களோட ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் அது லஞ்சுக்கு அதை பண்ணி வச்சுட்டேன். சரி சகிம் சாப்பிட்றேன்னு சொல்லும் போது மட்டும் முட்டை போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு அவன் தோசை கேட்டான், அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ஆனால் ஷகீம் குட்டி மட்டும் ஸ்மூத்தி மாதிரி கேட்டிருக்காங்க, அது கொஞ்சம் நேரம் சென்று செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதோட வந்து கிச்சனுக்குள்ளே வந்து கிச்சனில் இந்த ஒதுக்கிறது, கழுவி வச்சதெல்லாம் எடுத்து வைக்கிறது, இதுதான் பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு இந்த ஹாபெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, இந்த ஒயிட் ஸ்டோனெல்லாம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு ரொம்ப ஈஸி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒயிட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஈஸி.
ஏன்னா எந்த ஒரு புள்ளி இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கண்ணில் உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ துடைக்கணும் துடைக்கணும்னு தோணிகிட்டே இருக்கும். அதுவே வேறு கலரில் நம்ம வந்து பிளாக்கு அந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னாக்கா தெரியாது நமக்கு. அதனால் வந்து கேர்லெஸ்ஸாக இருப்போம். ஸோ இப்படி இருக்கும்போது தான் நம்ம ரொம்ப நீட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுவோம். அதுவே வந்து பழகி போயிடும் கொஞ்ச நாளையில். அப்படி தான் எனக்கு வந்துட்டு பழகுனது. அதே மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போது நானும் ஒயிட்டில் நல்ல ஒரு கல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஆண்டனி ப்ரோ தான் வந்துட்டு இந்த இடத்துல போயிட்டு இதை வாங்குங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்து கிச்சன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இன்டீரியர் உங்கள் ஹவுஸுக்கு வந்து இன்டீரியர், ரூமுக்கு வந்து வார்ட்ராப்ஸ் அதெல்லாம் பண்ண போகிறீங்கனாலுமே ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சன் ஆண்டனி ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ குழப்பம் இருக்கும், யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே தேவையே இல்லை. உங்ககிட்ட நீங்கள் வந்துட்டு பேசிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து உங்கள் மைண்டில் என்ன இருக்கோ அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து 6 இயர்ஸ் ஆக போகுது இந்த ஃபிப்ரவரியோட இந்த கிச்சனுக்கு. ஸோ என்னமோ நேற்று பண்ண மாதிரி இன்னமும் இருக்க ஃபீல் தான் எனக்கு, பார்க்குற உங்களுக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் அவங்க சஜஸ்ட் பண்ண எதுவுமே ஸ்பாயில் ஆகலை. அதே மாதிரி உங்கள் ஒர்க்கும் ஸோ அவ்வளோ நீட் அண்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப மெயின்டெனன்ஸும் தேவையில்லை, அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் யாருக்காவது பண்ணணும், கிச்சன் பண்ணணும், இல்லை இன்டீரியர் பண்ணணும், வார்ட்ராப்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சகீம் குட்டிக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி தான் போடலாம் அப்படின்ட்டு ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்கள் குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. எங்கள் வீட்டில் சின்ன குட்டி தான் இதை வந்து குடிக்காது, ஒரே அடம் பிடிக்கும். ஆனால் சகீமுக்கு எனக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். உங்கள் குட்டீஸ்க்கு வந்து நல்லா வெயிட் போடணும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி ஸ்மூத்தியாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு பர்சனுக்கு அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிறேன். இப்போ 2 பேர் 3 பேருனாக்கா 2 ஆப்பிள் கூட எடுத்துக்கலாம். நட்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்குவோம், அவ்வளோதான். நான் வந்து ஃபுல்லாக தோலை வந்து பீல் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் வந்துட்டு இந்த வால்நட் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4 கேஷ்யூ மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்துட்டு அது பிடிக்காதுங்கிறனால. அதுக்கப்புறம் சுகருக்கு வந்து எப்போவும் நான் டேட்ஸ் வந்து சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து டேட்ஸ் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மில்க் ஆட் பண்ணிப்போம். இதில் இதையே நம்ம வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் வந்து பண்ணலாம். இது கூட ஓட்ஸ் ஆட் பண்ணி, அவுல் ஆட் பண்ணி, இல்லைன்னா உடச்ச கடலை ஆட் பண்ணி, அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்கும் நமக்கு, ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ வந்து அவன் வீட்டில் தான் இருக்கான் அப்படிங்கிறனால நான் வந்து இப்படி ஸ்மூத்தியாக மட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிறதுக்கு இது கூட வந்து கொஞ்சம் ஓட்ஸ், அப்படி இல்லைன்னா அவல், அந்த மாதிரி இதோட டேஸ்ட் பிடிக்கலன்னா உடச்ச கடலை இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலை, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கும். மில்க் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதோடு சேர்த்து அடித்து கொடுத்தாலே போதும். தண்ணி கலந்து அடித்து கொடுத்தாலே போதும். இன்றைக்கி வந்து நான் வந்து நல்லா மில்க் சேர்த்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தியாக அடித்து கொடுத்துருக்கேன். இந்த புல்லட் மிக்சியை பொறுத்த வரைக்கும் இப்படியே அடித்து இதுலேயே வந்துட்டு அந்த ஷிப்பர் கேப் இருக்கு இல்லையா, அதை போட்டு கொடுக்கலாம். பட் என்னோடய சன்னை வந்து நான் நம்பலை. ஏன்னா அவன் வந்து ஒரு தள்ளில் தள்ளி விட்டானா இது எங்கே போய் விழுவோன்னு தெரியாது. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஜாருக்கே மாற்றிடுறேன். கிளாஸ் அப்படிங்கும் போது அதை வந்து கரெக்டாக பத்திரமா வைப்பான். அதனால் இப்போ இந்த வீடியோ பார்த்தானா கேட்பான், என்னம்மா என்னை நம்பலையா நீங்கள் அப்படின்ட்டு. இருந்தாலும் வந்து எனக்கு இப்போ மிக்சி ஜார் தான் ரொம்ப முக்கியம், உடச்சிருவான் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு இந்த கிளாஸ்லேயே கொண்டு போகிறேன். நான் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கிட்டேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவன் வந்துட்டு சுகர் ரொம்ப விரும்ப மாட்டான், லைட்டாக இருந்தால் போதும். நான் அதனால தான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி அந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. ஆள் படிச்சுக்கிட்டு இருக்கோன்ட்டு போய் பார்த்தாக்கா ஒர்க் அவுட் போட்டுக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்துட்டு இந்த ஒர்க் அவுட் பண்ணும் போதெல்லாம் போதும்டா, ஏன்டா நான் கொடுக்குற கலரிஸ் எல்லாத்தையும் பர்ன் பண்ணுறேன் அப்படின்ட்டு தான் தோணும். அவனை பொறுத்த வரைக்கும் அது பண்ணல அப்படின்னாக்கா அவனுக்கு என்னமோ வந்து அன்ஹெல்த்தி அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்திருக்கு. இது எல்லாமே டீனேஜில் சகஜம் அப்படிங்கிறனால அது எதுவும் பெருசாக நான் கண்டுக்க மாட்டேன். அண்ட் வந்துட்டு கொஞ்சம் நேரம் படிப்பாங்க, கொஞ்ச நேரம் அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. ஃபுல் ப்ரெஷருமே பிள்ளைங்க மேலே போடக்கூடாது அப்படிங்கிறனால அவங்க போக்குலேயே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிகிட்ருப்பேன், என்னம்மா பண்ணுறீங்க, படிக்கிறீங்களா அப்படின்ட்டு. மற்றபடி ரொம்ப ப்ரெஷர் போட மாட்டேன், இதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டில் 10th public எழுதக்கூடிய பசங்க இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாமே நிறைய வந்து க்ரீன் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீலெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கும் வந்து அவனுக்கு ஃபியராக இருக்கோ இல்லையோ, எனக்கு வந்து ரொம்ப ஃபியராக இருக்குது எக்ஸாமை நினச்சி, எக்ஸாமை வந்துட்டு பிள்ளைங்க எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கங்கிறத நினச்சி. மற்றபடி அவனோட எஃபோர்ட் வந்து போட்டுட்டு தான் இருக்கான். அல்ஹம்துலில்லா, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அண்ட் எக்ஸாமும் நல்லபடியாக முடியணும்னு நம்ம அல்லாஹ்கிட்ட ப்ரே பண்ணுவோம். நீங்களும் என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க. அண்ட் வந்துட்டு நான் லஞ்சுக்கு வந்து பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து பவுலுக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம இதோட லஞ்சு டைம் தான் சாப்பிடுவோம், அப்போங்க லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம் இது இப்படியே இருக்கிறத விட அப்படின்ட்டு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இதெல்லாம் கழுவ போட்டுடலாம் அப்படின்ட்டு மாற்றிட்டுருக்கேன். நீங்கள் வந்து காலையிலேயே வந்து சமைச்சிருவீங்களா, இல்லை வந்து பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு லஞ்சுக்கு வந்து தனியாக ஏதாவது குக் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு லஞ்சில் செஞ்சுட்டு சுட சுட சாப்பிடணுன்னா நல்லா பிடிக்கும். நம்ம சாப்பிட்றதே தனியாக உட்காந்து சாப்பிட்றோம், இதில் வந்து இந்த ஆறி போய் அதை சூடு பண்ணி வேறு சாப்பிட்ணுமா அப்படின்ட்டு இருக்கும். அதே மாதிரி பசங்க கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அன்றைக்கி இங்கே வந்து லஞ்சுக்கு வந்து ஏதாவது ஃபிஷ்ஷு இல்லை இந்த நான்வெஜ் ஏதாவது பிளான் பண்ணிவிட்டு செஞ்சு வைப்பேன். பசங்க வந்த உடனே சுட சுட வச்சு சாப்பிட வச்சுருவேன். அது வந்து பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒன் பார்ட் ரைஸாக பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வேறு வழி இல்லை, இதை வந்து சூடு பண்ணி தான் சாப்பிட்ணும். ஆனால் இது நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, lemon rice and potato fry அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு அமுக்கு முட்டை இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி அது என் பிளானில் இல்லை, சும்மா பொரிச்சு தான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சகீம் கேட்கும்போது பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி சமைக்கிற வேலை காலையிலேயே முடிஞ்சிடுச்சு. ஆனால் மித்த வேலைகள்லாம் இருக்குது. ஸோ துணி வந்து காய போடணும். கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் சரி அப்படின்ட்டு துணியை காய போட போகிறேன். ஆனால் காய போட்டு ஒரு 3 மணி இருக்கும். 3 மணி இருக்கும் போதெல்லாம் வெயில் எங்கேயோ காணா போயிட்டு மேகம் நல்லா இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி ஒரு ஃபீலிங். என்னடா இப்படி பண்ணுறீங்க, நான் துணி காய போடும்போது தான் நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா அப்படின்ட்டு எங்கள் மச்சிட்ட போய் ஃபோன் அடித்து மழை வருமான்னு கேட்டேன். நீ துணி காய போட்டிருக்கல்ல அப்போ வரும் அப்படின்னாங்க. ஏன்னா எனக்கும் இந்த காய போடுறதுக்கும் வந்து எல்லாம் பொருத்தம். நான் அப்படின்னு பார்த்தாக்கா செவுத்து ஓரமாக ஒரு கொடி இருக்கும், அந்த சைடில் போடுவேன். ஏன்னா மழை வந்தாலும் அங்கே தான் நனையாது. பட் இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்கிட்டோம் காயட்டும் துணி நல்லா வெயில்ல அப்படிங்கிற மாதிரி போட்டதுனால எனக்கு ஒரு பயம். எங்கள் மச்சி சொன்னிச்சு மழை வந்துடும் ஏன்னா நீ காய போட்டிருக்கல்ல அப்படின்னு சொன்னதை வச்சு திரும்பி என்ன பண்ணேன், குடுகுடுன்னு வந்து இந்த ஸ்டாண்டை அப்படியே தூக்கி வெயில், அதாவது மழை பெஞ்சா நனையாத இடத்துல தூக்கி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இது வந்து காலையிலேருந்தே எனக்கு வந்து ஒரே சோதனையாக தான் இருக்குது. காலையில் நம்ம மைண்டு வந்து என்ன மாதிரி இருக்குதோ அது அந்த நாள் ஃபுல்லாக போகும். யார் மூஞ்சில் முழிச்சனோ தெரியலையேன்னு கூட சொல்லுவோம். அந்த மாதிரி நாள்லாம் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த மெசேஜ் பார்த்துட்டு நான் அடித்து பிடிச்சி பேங்குக்கு போனேன். நானே இன்றைக்கி வெளில போகிற மைண்ட் செட்டே இல்லை. நான் மெசேஜ் பார்த்ததுக்கப்புறம் சரி வேறு வழியே இல்லை போயே ஆகணுன்ட்டு போனால் அங்கே வந்துட்டு பேங்க் வந்து ஸ்ட்ரைக்காம். இந்த நேரம் என் மைண்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, கொடுமை கொடுமைன்னு அங்கே போனால் அங்கே 2 கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ப்ராமிஸாக சொல்கிறேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்கடா பண்ணி வச்சுருக்கீங்க, ஸ்ட்ரைக்கு பண்ணுற நீங்கள் காலையிலேயே எதுக்குடா எனக்கு மெசேஜ் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி என் மனநிலை இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து பேங்கில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்களோ என்னமோ தெரியல. சரி பார்த்தா பார்க்கட்டும். ஏன்னா நான் வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருந்து காலையில் அந்த மெசேஜ் ஒரு மைண்ட் செட்டில் பார்த்து அதுக்கப்புறம் வெளியே போக பிடிக்காத நான் கிளம்பி வெளில போயிட்டு அங்கே போய் பார்த்தாக்கா பேங்க் லீவு ஸ்ட்ரைக்கு அப்படின்னு நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது வேறு லெவலில் கடுப்பாயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு செல்லக்குட்டி இந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருந்துச்சு. அணிலுக்கு தான் கொல்ல வேட்டை, ஃபுல்லாக சாப்பிட்றது ஃபுல்லாக அணில் தான். ஏன்னா அத்தா இருப்பாங்க, எப்போவும் நிறைய பிச்சு பிச்சு கொடுப்பாங்க. இப்போ வந்து மரத்து மேலே பிள்ளைங்களை ஏற்றுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபியராக இருக்கும், எனக்கு பயமாக இருக்கும், வேணாண்டா ஏறாதீங்க அப்படின்ட்டு. அதனால் வந்து இன்றைக்கி சகீம் குட்டி நான் ஏறி பிச்சு தரேம்மா அப்படின்ட்டு கொஞ்சம் பிச்சாங்க. கொஞ்சம் செங்காயாக இருக்க மாதிரியே பிச்சிருடா, ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சிட்டேன்.
ஸோ இவ்வளோ கொய்யாப்பழம் வந்து கிடச்சிச்சு. இது அணில் கடிக்காமல் இருந்தால் இன்னும் நிறையா இருந்திருந்திருக்கும். பட் அவங்களுக்கும் ஃபுட் வேணும் இல்லையா, ஸோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. கடிச்சதெல்லாம் வந்துட்டு அப்படியே விட்டுருன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஹால்லாம் நீட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த ஊஞ்சல் வந்து எந்த குட்டி மூவ் பண்ணுச்சின்னு தெரியல, கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை வந்து அதோட பிளேஸ்க்கு வந்து செட்டில் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த துணியெல்லாம் மடிச்சிடலாம் அப்படின்ட்டு உட்காந்தேன். உனக்கு என்னம்மா சும்மா தானே இருக்கிற அப்படின்னு கேட்குற என் ஹஸ்பண்ட் இந்த வீடியோவை பார்க்கட்டும், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நான் வந்துட்டு தனியாக எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. என்ன இருந்தாலும் இதெல்லாம் நம்ம வேலை தானே, நம்ம தான் செய்யணும். இருந்தாலும் வந்து ஹஸ்பண்ட் பார்க்கட்டும். உங்களுக்கு இப்படி தோணியிருக்கான்னு சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் வந்துட்டு உனக்கு என்னம்மா தூங்கி தூங்கி எந்திரிப்ப பசங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்களா உங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அப்படி கேட்குற அந்த ஹஸ்பண்டுக்கு தான் இவ்வளோ வேலை இருக்குது. இது வந்து கால்வாசி தான், இன்னும் வீடு கூட்டணும் வீடு துடைக்கணும் அப்படின்னு அதெல்லாம் வந்துட்டு பிரித்து வச்சுருக்கோம் பார்ட்டு பார்ட்டாக, அப்புறம் செய்யலாம் அப்படின்ட்டு. சரி, இந்த மாவை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மடிச்சிட்டோன்னா அது அப்படியே ஞாபகத்தில் இருக்கும், மடிக்கவும் மடித்து முடிக்கவும் மாவை அள்ளவும் அப்படிங்கிற மாதிரி உளுந்த கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் துணி மடிக்கிறதுக்கு வந்து உட்காந்தேன். இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனை இந்த இட்லி மாவு தீர்ந்து போகிறது தான் அப்படின்ட்டு சொன்னால் யாராவது ஒத்துக்குவீங்களா? எனக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ அது இருக்கிற வரைக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் வந்து இருக்க மாதிரி இருக்குது. தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னாக்கா ஏதோ பெரிய கவலையில் தள்ளப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது. நம்மளும் வந்துட்டு டெய்லி ஒரு விதமான மில்லட் இட்லி அது இது செய்யணும் அப்படின்னு மைண்டு சொன்னாலும் இதில் ஒரு 2 டப்பா இல்லைன்னா ஏதோ பர்ஸில் பணமே இல்லாதப்போ ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. நான் வந்து இந்த 2 டப்பாவையும் ஃபில் பண்ணி வச்சிடறேன்டா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபில் பண்ணிட்டேன். பட் எங்களுக்கு வந்துட்டு கம்மியாக தான் யூஸ் ஆகும். எடைக்க எடைக்க நான் வந்து வேறு ஏதாவது செஞ்சுருவேன். இருந்தாலும் ஒரு டப்பா தான் நான் புளிக்க வைப்பேன், ஒரு டப்பா புளிக்க வைக்காமலே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போது வந்துட்டு அதை அதுக்கு அடுத்து எடுத்து புளிக்க வைக்க கரெக்டாக இருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் அதோட லன்ச் டைமும் வந்துடுச்சு. நான் சகீம் குட்டிக்கு வந்து முட்டை பொரிச்சு வச்சு அண்ட் வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கப்புறம் ரைஸை வந்து ஹீட் பண்ண வச்சுருந்தேன் அவனில். அது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆளுக்கு வச்சு கொடுத்துட்டேன். உண்மையாக சொல்லணுன்னா சகீமுக்கு வந்து இந்த லெமன் ரைஸ் வந்து அவ்வளோவா விருப்பம் கிடையாது. பட் என்னைக்காவது ஒரு நாள் எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது, அதனால் சாப்பிடுத்தோம். இது எதுக்கு வச்சோமா அப்படின்னு கேட்டான். தின்னே ஆகணும், அதில் தான் நிறைய சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, சாப்பிடு வீட்டில் காய்ச்சது அப்படின்னு. அதோட ஆள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அதோட நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி தான் என்னோடய ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னோடய நாள் வந்து போச்சு. பார்த்துக்கோங்க மக்களே, கொஞ்சம் நேரம் கூட எனக்கு உட்கார்றதுக்கு நேரமே கிடைக்கல.
எங்கள் அண்ணன் வீட்டில் கார்டன் கிளியர் பண்ணப்போ இந்த மணி பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் கட்டிங்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஏன்ட்டி இப்போ மணி பிளான்ட்ஸ் அவ்வளோவா இல்லை, அதனால் அதையுமே வந்துட்டு அழகாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். ஸோ இது வந்து அழகாக க்ரோத் ஆகும். அப்பப்போ தண்ணி மட்டும் மாற்றினா போதும். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து விலாகு கண்டினியூ பண்ணும் ஈவினிங் வரைக்கும் நினச்சேன் ரெசிபி ஏதாவது எடுக்கலான்னு. பட் எனக்கு முன்னாடி இந்த மொபைல் வந்துட்டு மெமரி இல்லைன்னு எண்டு கார்டு கொடுத்துடுச்சு, சிக்னல் கொடுத்துடுச்சு. சரி, இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். எடுக்கணும்னு நினச்ச ரெசிபியோட அடுத்த விலாகில் சந்திக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸை பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள், நிறைய ஹார்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.